ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஆஹா கல்யாணம் அப்கமிங் ரிவ்யூ பார்க்கலாம். மதன் தப்பிச்சு ஓடிடுறான். பார்த்தீங்கன்னா போலீஸ் பின்னாடியே ஓடுறாங்க, கோட்டை விட்டுறாங்க. என்னதான் இவங்க ட்ரைனிங் பண்ணாங்கன்னு தெரியல. 4 பேர் ஓடியும் ஒன்றும் பிடிக்க முடியல அந்த மதனை. பார்த்தா அவன் அங்கிட்டு போய் எஸ்கேப் ஆகி நின்றுட்டு இருக்கான். போலீஸை பார்த்துக்கிட்டு தான் இருக்கான். போலீஸு என்னையா காணாமல் போயிட்டானே, என்ன பண்ணுறது, இப்போ மேலிடத்து தெரிஞ்சால் என்ன ஆகும், நம்ம பேரில் ரிப்பேர் ஆகும், ச்சே இந்த விஷயத்தில் தேவையில்லாமல் நுழைஞ்சிருக்கவே கூடாது அப்படின்ட்டு சூர்யாவுக்கு கால் பண்ணுவோம். சரி கால் பண்ணால் எடுக்க மாட்டாங்க, நம்ம வாய்ஸ் நோட் போட்டுருவோம் அப்படின்ட்டு சூர்யா சார் எங்களால் அவனை கண்டுபிடிக்க முடியல, அவன் தப்பிச்சு ஓடிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு வாங்க நமக்கு இதோட இதை விடியா அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் பூரா எஸ்கேப் ஆகி போயிடுறாங்க. அப்பா நல்ல வேளை நூலையில தப்பிச்சான் அப்படின்னு மதன் என்ன பண்ணுறாங்க, அங்கேருந்து கிளம்பி ஓடிடுறான். இங்கே மகா வந்து தூக்கிட்டு வந்து சூர்யா என்ன பண்ணுறாங்க, இறக்கி விட்டு அறிவே இல்லை கொஞ்சம் கூட உனக்கு, எதுக்கு தேவையில்லாமல் ஏதாவது பண்ணிக்கிட்டே இருக்க, நான் என்ன பண்ணேன் அப்படிங்கிறாங்க. நீங்கள் தான் தப்பு பண்ணுறீங்க, நீங்கள் ஏன் வீட்டில் எல்லாத்துட்டையும் உண்மையை சொல்லலை, நாங்கள் ஐஸ் வாங்கி திங்க போனோம், குல்ஃபி வாங்க போனோம் அப்படின்னு ஏன் பொய் சொன்னீங்க? நீங்கள் ஒரு பொய் சொன்னால் தப்பு இல்லை நல்லவர், நான் மட்டும் ஒரு பொய் சொல்லிட்டா பொல்லாதவ நல்லவல்ல கெட்டவ அப்படி தானே, இங்கே பார் அறிவு இல்லாமல் எதுவும் பேசாத அப்படின்னு சொல்லிட்டு போய் பீரோலேருந்து எடுத்துகிட்டு வராரு. ஃபர்ஸ்ட் எய்ட் பாக்ஸ் எடுத்துகிட்டு வந்து உன் கையை நீட்டு கையை நீட்டு அப்படிங்கிறாரு. நான் நீட்ட முடியாது நீட்ட முடியாதுன்னு மகா சொல்ல, என்னடி அப்படின்னு கையை பிடிச்சிருக்கிறாங்க. ஆ ஆ ஐயோ ஐயோ கை வலிக்குதே அப்படிங்கிற. ஓ நீ நீட்ட முடியாதுன்னு சொன்னது இந்த வலியால் தானா அப்படின்னுட்டு அவராக மனசில் நினச்சிக்கிறாங்க. அதுக்கப்புறம் மருந்து ஒத்தடம் கொடுக்குறாரு. அப்படியே மெல்ல மெல்ல கன்னத்தில் நெத்தியில் எல்லா இடத்துலையும் காயம் இருக்கா, எல்லா இடத்துக்கும் அப்படியே தொட்டு தடவி ஒத்தடம் கொடுக்குறாங்க. பார்த்தீங்கன்னா நீ நான் இப்படி ஒரு பாட்டு ஓடிட்டு இருக்கு, லவ் சீன் ஓடுது. அப்புறமா நீங்கள் என்னை திட்டுறீங்க, வேணாம் நாளைக்கு சொல்லி காமிப்பீங்க, நானே தைலம் தேய்ச்சிக்கிறேன், நானே மருந்து வச்சுக்கிறேன் அப்படிங்கிறாங்க. சும்மா இருடி அப்படின்னு சொல்லிட்டு வச்சு விட்றாரு. அடுத்து பார்த்தீங்களா, நான் உங்களுக்கு தகவல் சொன்னேன், இப்போ பாருங்கள் என்ன பண்ணீங்க நீங்கள், நான் என்னடி பண்ணுறது அப்படின்னு பேசிகிட்டு இருக்காங்க. நான் இப்போவும் சொல்கிறேன், இந்த மதனுக்கும் இந்த வீட்டிலேருந்து ஏதோ ஒரு தகவல் போகுது அப்படிங்கிறாங்களா. உடனே மகா ஏதாவது லூஸ் மாதிரி பேசாத அப்படிங்கிறாரு. மகா இருந்துட்டு நீங்கள் இல்லைங்க, அவனுக்கு ஏதோ ஒரு நோக்கம் இருக்குது, அவனுக்கு நோக்கம் இல்லாமல் இருந்தால் பணம் கேட்டிருந்தா பணம் தான் முக்கியம் அப்படின்னா பணம் கேட்டிருப்பான்ல, இது வரைக்கும் பணம் கேட்கவே இல்லையே ஒரு பைசா கூட, அப்போ அவன் ஏதோ பிளாக்மெயில் பண்ணுறான் என் அக்காவை அப்படின்னு சொல்லலை, என் அக்காவுக்காக நான் தானே பாடுபடணும் அப்படிங்கிறாங்க மகா. இது எல்லாத்தையுமே வாசலில் வெளியில் அவங்க ரூமுக்கு வெளியில் நின்று கௌதம் கேட்டுக்கிட்டே இருக்கான். கரெக்டாக கௌதம் போயிடுறான். பார்த்தீங்கன்னா ஐஸ்வர்யா உள்ளர வர்றாங்க. அப்படியே பம்மி பம்மி நிற்கிறாங்க. அவருக்கு எல்லாமே தெரியும் தெரியும்க்கா நீ சொல்லுக்கா அப்படிங்கல வாய்ஸ் நோட்ஸ் அனுப்பியிருக்கான். என்ன அனுப்பியிருக்கான்? 10 லட்ச ரூபா உடனே பணம் வேணுமா அப்படின்னு ஐஸ்வர்யா அது ஆடின ஆட்டத்துக்கு இன்னைக்கு அடங்கி போய் வந்து பேசுது, அதுவும் பம்மிக்கிட்டு பேசுகிறாங்க. சரி திருந்திட்டாங்க போல இருக்கு, பார்க்கலாம் எப்படி திருந்துறாங்களா மறுபடியும் மாறுறாங்களான்ட்டு. அதுக்கப்புறம் 10 லட்சம் கேட்குறான்னு மகா சொல்கிறாங்க. பார்த்தீங்களா எப்படி நான் இப்போ தான் சொல்லி முடித்தேன் பணம் கேட்கலன்னு, இப்போ உடனே பணம் கேட்டு அனுப்பியிருக்கானா என்ன அர்த்தம், இந்த வீட்டிலேருந்து தகவல் போகுது அப்படிங்கிறாங்க. ஏய் ஏதாவது பேசாத, இது கோ இன்சிடெண்ட்டாக நடந்திருக்கும், அவன் யதார்த்தமாக கேட்டிருப்பான்டி அப்படிங்கிறாங்க. இல்லைங்க நீங்கள் ஒரு நாளைக்கு புரிஞ்சுக்குவீங்க, என் அக்கா மேலே எந்த தப்பு இல்லை, நான் சொல்கிறதான் கரெக்டுன்னு தெரிஞ்சா என்ன பதில் என்கிட்ட சொல்லணும்னு இப்போவே நீங்கள் யோசிச்சு வச்சுக்கோங்க அப்படின்ட்டு மகா எந்திரிக்கிறாங்க. என் அக்காவுக்காக நான் பாடுபட்டு தான் தீர்வேன் அப்படின்னு சொல்லிட்டு வெளில போகிறாங்க. சூர்யா அப்படியே பார்க்குறாரு, ஐஸ்வர்யா வெளியில் போயிடுது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எல்லாம் ரெடி ஆகுறாங்க. பணம் கொண்டு வர சொல்லி பணத்துக்காண்டி காரில் போயிட்டு இருக்காங்க. அங்கேயே பக்கத்து தெருவில் இருக்கிற ஒரு குப்பை தொட்டிட்ட வச்சுட்டு போ பணத்தை அப்படின்னு வாய்ஸ் நோட்டீஸ் அனுப்பிடுறான் மதன்.
ஐஸ்வர்யாவும் என்ன பண்ணுறாங்க, கீழே இறங்கிட்டு போய் அந்த குப்பை தொட்டிட்ட பணத்தை வச்சுட்டு வந்துடுறாங்க. காருக்குள்ளே உட்காந்துருக்காங்க. வர்றானா இல்லைன்னு பார்த்துட்டு இருக்கையில கரெக்டாக அவன் பைக்கில் ஆள் வருது. போய் பணத்தை எடுக்கிறாங்க. அவங்க 3 பேர் ஓடி போய் பிடிச்சி ஹெல்மெட்டை கலட்டினா அது யாரோ ஒரு வயசானவன். ஏய் எதுக்குடா நீ வந்து அந்த பையன் எடுத்த, உண்மையை சொல்கிறியா என்ன அப்படின்னு கும்மா குத்து குத்துறாரு நம்ம சூர்யா. உடனே அது வந்து நான் எனக்கு இதுக்கும் ஒன்றுமே தெரியாதுங்க, நான் வேலை வெட்டி இல்லாதவங்க, சாப்பிட்டு ரொம்ப நாளாச்சுங்க, 5000 ஒரு பணம் தர்றேன், நீ போய் இந்த குப்பை தொட்டிட்டு இருக்கிற அந்த ஒரு பையன் எடுத்துகிட்டு வந்து கொடுத்துரு அப்படின்னு சொல்லி ஒரு ஆள் சொன்னாங்க. பைக்கு இந்த ட்ரெஸ் எல்லாம் அவங்க தாங்க கொடுத்தாங்க, எனக்கு இதுக்கு எந்த சம்மந்தம் இல்லைங்க, அந்த பைக்கில் என்ன இருக்குன்னு கூட தெரியாதுங்க அப்படின்னு சொல்லி அந்த ஆளை அழுகுறாங்க. சரி சரி அப்படின்னு சொல்லிட்டு சூர்யா என்ன பண்ணுறாங்க, ஒரு ஐடியா பண்ணிட்டு நிறையா ஒரு கத்தையாக பணம் கொடுக்குறாரு. இது எதுக்கு சார், எனக்கு வேணாம் சார். இல்லையா, அவன் வந்து உன் பைக் வாங்க வருவேன்ல, என்னாச்சு ஏதாச்சும் கேட்க வருவேன்ல, அப்போ உடனே எனக்கு தகவல் தெரிவிக்கணும், இல்லை உன்னை தொலைச்சிருவேன், எனக்கு போலீஸ் நிறையா தெரியும் அப்படின்ட்டு கத்தையாக பணத்தை கொடுக்குறாங்க. சரிங்க சார் நான் சொல்லிடுறேன் சார்னு ஃபோன் நம்பர் வாங்கிக்கிறாங்க. அதுக்கப்புறம் 3 பேரும் கிளம்பி வர்றாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. உங்கள் பொண்ணான கையால் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.